இன்னைக்கு இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போறீங்க புரவி. அதுக்கு தான் எடுத்துட்டு வந்திருக்கேன் கழுவி. இவனை வாங்கினதுக்கு அப்புறம் தான் எனக்கு பைக்கர்னு ஆச்சு கன்ஃபர்மேஷனு. அதனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா இந்த வண்டியை பற்றி சொல்லுவேன், நிறைய இன்ஃபர்மேஷனு. இந்த காலத்து கிட்ஸுக்கெல்லாம் இந்த பைக்கு மீட்டியார் த்ரீ ஃபிஃப்டின்னு தான் தெரியும். ஆனால் இவனுக்கு இன்னொரு பேர் இருக்குது, real O G name Thunderbird three fifty. ஆமாம், ஒய் டு கேன்னு சொல்லப்படுற அந்த மில்லினியம் டிரான்ஸ்ஃபர் ஆச்சு பற்றிலா, டூ ஆயிரத்தி நைன்டிஸ்லேருந்து அப்புறம் டூ தௌசண்ட்க்கு வந்துச்சுல்ல, அந்த ஒய் டு கேல ரெண்டாயிரமாவது ஆண்டில் தான் இந்த Thunderbird three fifty lean burn engine சொல்லிட்டு அட்டகாசமாக விட்டாங்க. First touring motor cycle in Royal Enfield. ஆமாம், அதுக்கு முன்னாடிலாம் யாருங்க வச்சுருந்தா? அட்வென்ச்சருக்கு ஒன்று, இப்போ டூரிங்க்கு ஒன்று, டெய்லி கம்யூனிட்டிக்கு ஒன்றுன்னுட்டுலாம் யாருமே வண்டி வைக்கல. அதுக்கு முன்னாடி எல்லாருமே அவங்க வச்சுருந்த பைக்கை தான் எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணாங்க. இப்போ லாங்கு போகிறதுக்கும், வீட்டில் யூஸ் பண்ணுறதுக்கும், இப்போ டூரிங் பண்ணுறதுக்கும் எல்லாத்துக்கும் அதை தான் யூஸ் பண்ணாங்க. அது வரைக்கும் இருந்த கிளாசிக் த்ரீ ஃபிஃப்டியோ இல்லைனா புல்லட்டு த்ரீ ஃபிஃப்டிலேருந்து அவங்க இன்ஜின் எடுக்கவே இல்லைங்க. புத்தம் புதுசாக ஏவிஎல் லீன் பர்ன் இன்ஜின் சொல்லிட்டு புதுசாக ஒரு தண்டர்பேர்ட் பிளாட்ஃபார்மை ரெடி பண்ணாங்க. அதுதான் அன்னைக்கு ரெடியான ஒரு வண்டி. இந்த தண்டர்பேர்ட் த்ரீ ஃபிஃப்டியோடைய வரலாறு சொல்கிறேன், கேட்குறீங்களா? டூ தௌசண்டில் ஒரிஜினல் தண்டர்பேர்டு லான்ச் பண்ணப்பட்டது இந்தியாவில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுலேருந்து ராயல் என்பீல்டு மேனுஃபேக்சர் பண்ணிக்கிட்டு இருந்தாலும் முத முறையாக ஃபைவ் ஸ்பீடு கீர் பாக்ஸ் கொண்ட வண்டியாக இதை தயார் பண்ணாங்க. அது த்ரீ ஃபிஃப்டி சிசியில் ஏவிஎல் லீன் பர்ன் இன்ஜினாக வந்துச்சு. ரெண்டு வருஷம் சேல் பண்ணப்பட்டதில் மாடலை கொஞ்சம் ஒரு சின்னதாக சேஞ்ச் பண்ணாங்க. அது என்னன்னா கார்பரேட்டரை வேக்யூம் முகினி விக்யூஎல் கார்பரேட்டராக மாற்றி விட்டாங்க. அதுக்கப்புறம் ஏழு வருஷம் எந்த மாற்றமும் இல்லாமல் சேல்ஸும் கொஞ்சம் மந்தமாக தான் போய்கிட்டு இருந்தார். ஏழு வருஷம் கழிச்சு ரெண்டாயிரத்தி ஒம்போதில் தான் இந்த ஏவிஎல் இன்ஜினை அப்படியே தூக்கி தூர போட்டுட்டு யூனிட் கன்ஸ்ட்ரக்ஷன் இன்ஜின்ற விஷயத்தில் ஒரு சூப்பரான ட்வின் ஸ்பார்க் இன்ஜின் போட்டாங்க. அதுக்கு பேரையும் வச்சாங்க தண்டர்பேர்டு ட்வின் ஸ்பார்க் அப்படின்னு சொல்லிட்டு.
ரெண்டாயிரத்தி ஒம்போதில் அந்த ஏவிஎல் இன்ஜினில் ட்வின் ஸ்பார்க்கு கொண்டு வந்ததோட மாடலை பெரிய அளவு அவங்க மாட் மாடிஃபிகேஷன் பண்ணலை. ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் தான் டோட்டலாக இப்போ நீங்கள் என்கிட்ட பார்க்குற இந்த ஓஜியான தண்டர்பேர்டு த்ரீ ஃபிஃப்டியை அவங்க இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. இந்த ஒரிஜினலான தண்டர்பேர்டோட டிசைனு மக்கள் மத்தியில் ரொம்ப பிரபலமாகுது. அதுக்கு காரணம் என்னன்னாச்சுன்னா L E D tail lamp, L E D headlight, projection லேம்புன்னு சொல்லி அட்டகாசம் பண்ணாங்க. அந்த ட்வின் ஸ்பார்க்கு இன்ஜினையும் மொத்த மொத்தமாகவே ஃபேஸ் லிஃப்ட் பண்ணி டோட்டலாகவே மாற்றிட்டாங்க. ஒரு மாசிவான டேங்கு கொடுத்தாங்க. சீட்டு, டயர் சைஸ் எல்லாத்தையுமே டோட்டலாக சேஞ்ச் பண்ணாங்க. அதனால் மக்கள் மத்தியில் நல்ல ஒரு வரவேற்பு கெட் பெற்றுச்சு இப்போ நீங்கள் பார்க்குற இந்த தண்டர்பேர்ட் த்ரீ ஃபிஃப்டியில். அது வரைக்குமே டபுள் இன்ஸ்ட்ருமெண்ட் கன்சோல் இருந்தாலும் டிஜிட்டலாக இல்லாமல் இருந்துச்சு. முத முறையாக டூ தௌசண்ட் டுவெல்லில் டிஜிட்டல் கன்சோலை கொண்டு வராங்க. ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுலேருந்து எந்த ஒரு மாடிஃபிகேஷனும் இல்லாமல் இந்த மாதிரி ஒரிஜினலாக இருந்த இந்த தண்டர்பேர்டு த்ரீ ஃபிஃப்டி ட்வின் ஸ்பார்க்கில் ஒரு ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஒரு மேஜரான மாற்றம் கொண்டு வராங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா ராயல் என்ஃபீல்டில் முத முறையில் அலாய் வீலில் ஒரு பைக்கை கொண்டு வந்தாங்க. அதுதான் தண்டர்பேர்டு எக்ஸ்ன்னு சொல்லிட்டு. அது வரைக்கும் இந்த பைக்கை ரொம்ப பாராட்டி சீராட்டி ஒரு பெரிய ரசிகராகவே இருந்துட்டு இருந்த நிறைய மக்களுக்கு அந்த தண்டர்பேர்டு எக்ஸுங்கிற மாடல் பிடிக்கவே இல்லை. ஏன்னா இந்த ஒரிஜினல்ல இருந்து அதில் சில மாற்றங்கள் பண்ணாங்க. அதுவும் முக்கியமாக ஹேண்டில் பார்ல பண்ணாங்க, வீலில் பண்ணாங்க, அதோடைய பொசிஷன்லேயும் லைட்டாக மாற்றங்கள் பண்ணாங்க. எல்லா நேரமும் ராயல் என்ஃபீல்டுடைய இன்ஜினியர் போடுற கணக்கு சரியாக இருக்குன்னு சொல்ல முடியாது. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் போட்ட தண்டர்பேர்டு எக்ஸு பக்கா ஃபெயிலியர் தான் நான் சொல்லுவேன். நிறைய பேர் ராயல் என்ஃபீல்ட் தண்டர்பேர்டை இந்த மாதிரி பார்த்ததுக்கப்புறம் எக்ஸுக்கு உண்டான அந்த மாடிஃபிகேஷனுக்கு அவங்க போக விருப்பல. ரெண்டும் அலாய் வீல் போட்டிருந்தாங்க, டியூப்லெஸ் டயர் போட்டிருந்தாங்க, இன்ஸ்ட்ருமெண்ட் கன்சோலை மாற்றிருந்தாங்க. அதே மாதிரி டோட்டலாகவே ஹேண்டில் பார் சிஸ்டத்தையும் மாற்றினாங்க. அவங்களுக்கு அந்த பழைய ஒரிஜினலான இந்த தண்டர்பேர்டு த்ரீ ஃபிஃப்டி ட்வின் ஸ்பார்க்குடைய ஃபீலிங் கிடைக்கவே இல்லை. ஸோ ரெண்டு வருஷத்தில் நல்லாவே சேல்ஸ் டவுன் ஆக ஆரம்பிச்சுது. அதுக்கப்புறம் தான் ராயல் என்ஃபீல்டுடைய ஒரு புரட்சி காலம் வந்துச்சு. வைப்ரேஷன் வைப்ரேஷன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த அந்த ராயல் என்ஃபீல்டு ஒரு ஜே பிளாட்ஃபார்மில் ஒரு இன்ஜினை கொண்டு வந்தாங்க. அதுதான் மொத முறையில் ராயல் என்பீல்டு மீட்டியார் த்ரீ ஃபிஃப்டி அப்படின்னு சொல்லி போடப்பட்டுச்சு. அந்த வைப்ரேஷனே இல்லாத அந்த இன்ஜின்னு ப்ளஸ் அந்த பைக்குடைய டிசைனு பழைய தண்டர்பேர்டு த்ரீ ஃபிஃப்டியை மறக்க வச்சிருச்சுன்னு தான் சொல்லணும். கிட்டத்தட்ட இருபது வருஷம் தண்டர்பேர்டு அப்படின்னு சொல்லி ஒரு பேரில் கோல வச்சுக்கிட்டு இருந்த இந்த தண்டர்பேர்டு ஒரிஜினலுடைய சகாப்தம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டியோட ஸ்டாப் ஆச்சுங்க.
ராயல் என்பீல்டு அவங்களுடைய டூரிங் மோட்டார் சைக்கிள் செக்மெண்ட்டில் இந்த தண்டர்பேர்டு த்ரீ ஃபிஃப்டியை அவங்களுடைய மியூசியத்தில் தூக்கி வச்சுட்டு இப்போது சூப்பரான மீட்டியார் த்ரீ ஃபிஃப்டின்னு ஒரு பைக்கு விட்டுருக்காங்க. நிறைய பேருக்கு ஓட்டுறதுக்கு ஈஸியாக இருக்குது, ஹேண்ட்லிங் ஈஸியாக இருக்குது, வைப்ரேஷனே இல்லாமல் ஒரு நல்ல ஒரு பவர்ஃபுல்லான இன்ஜினாக இருக்குன்றதுனால இந்த ஒரிஜினல் தண்டர்பேர்டை நிறைய பேர் வாங்கலை. அதனால் அவங்க டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவோடைய தண்டர்பேர்டு எக்ஸையுமே ஸ்டாப் பண்ணி இதோடைய சகாப்தத்தை முடிச்சு வச்சுட்டாங்க. ஆனால் இன்றைக்குமே தண்டர்பேர்டு த்ரீ ஃபிஃப்டி ஓனர்ஸ்ட்டை நீங்கள் கேட்டிங்கன்னா இதோடைய ஸ்டைலை இவங்க முக்கியமாக சொல்லுவாங்க. என்னதான் வைப்ரேஷன் இருந்தாலும் இந்த பிளாக் கலர் மாசிவான இன்ஜினு, அந்த நீளமாக போகிற சைலன்சரு, வளைச்சி அப்படியே ஒரு சோஃபா மேலே உட்காந்துட்டு இருக்க மாதிரியான ஒரு பொசிஷன், நல்ல நல்ல பிரைட்னஸாக இருக்கிற ப்ரொஜெக்ஷன் ஹெட்லைட்டு, எல்லா டீட்டெயில்ஸுமே இருக்கிற இன்ஸ்ட்ருமெண்ட் கன்சோலு, இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு அதுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லுவாங்க. நானுமே பார்த்தீங்கன்னா இந்த தண்டர்பேர்டு த்ரீ ஃபிஃப்டியை வாங்கினதுக்கு உண்டான காரணம் பயங்கர சில்லியாக இருக்கும், உங்களுக்கு அது ஒரு காமெடியாக கூட தெரியும். ஆனால் எனக்கு பிடிச்சது இந்த பைக்கில் ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான், அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த லோகோ மட்டும்தான். தண்டர்பேர்டு த்ரீ ஃபிஃப்டி அப்படின்னு சொல்லி அந்த நீளமாக மேலே ஒரு கோடு கீழே ஒரு கோடு போட்டு இருக்கிற இந்த பைக்கு இந்த லோகோ வச்சு தான் எனக்கு பிடிச்சதுன்னு சொன்னீங்கன்னா உங்களால் நம்ப முடியுமா? அந்த லோகோ என்னை இம்ப்ரெஸ் பண்ணதுனால தான் இந்த பைக்கை நான் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழுல வாங்கியிருந்தேன். ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் இது அப்டேட் ஆகி ட்வின் ஸ்பார்க் வந்ததுக்கு அப்புறமே இதை பார்த்துக்கிட்டே தான் இருந்தேன். எனக்கு வாங்கக்கூடிய சூழ்நிலை அமையலை. ரெண்டாயிரத்தி பதினேழு ஏப்ரல் மாதம் என்னுடைய பிறந்த நாள் அன்னைக்கு இந்த பைக்கை நான் வாங்கினேன். எனக்கு இதுக்கும் எனக்கும் வருஷா வருஷம் ஒரே நாளில் பிறந்த நாள் நாங்கள் கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி எத்தனையோ பேருக்கு டூரிங் மோட்டார் சைக்கிளில் ஒரு ஆர்வம் வர மாட்டேங்குது. ஏன்னா அவங்க டூரிங் ப்ளஸ் அட்வென்ச்சர் அப்படின்னு சொல்லி போகக்கூடிய நிறைய அட்வென்ச்சர் மோட்டார் சைக்கிள்ஸ்கள் நம்ம மார்க்கெட்டில் இருக்கிறதுனால டூரிங் பைக் மேலே ஒரு மோகம் வரல. ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு நைன்டிஸ் கிட்ஸுக்கு இந்த டூரிங் மோட்டார் சைக்கிள் மேலே ஒரு மோகம் உண்டு. அதை நான் உங்களுக்கு வந்து உணர்த்தும் விதமாக ஒன்று சொல்லலாம். என்னென்னா, மௌனம் பேசியதே அப்படின்னு ஒரு படம் எடுத்தாங்க. இந்த படத்தில் சூர்யா நடிச்சிருப்பாங்க. அந்த படத்தில் அவர் வந்து ஒரு ரக்கட் கேரக்டர் மாதிரி இருக்கும், யாருக்கும் அடங்காத ஒரு பிள்ளை மாதிரி போய்கிட்டு இருப்பாப்புல. அவருடைய தோரணைக்கு இது வரைக்கும் புல்லட்டில் தான் வந்து ஒரு தோரணை காட்டுற மாதிரியான ஒரு சீனில் இருந்த ஒரு காலத்தில் இருந்து இப்போ அந்த படத்தில் ஒரு சூப்பரான ஒரு டூரிங் சை பை மோட்டார் பைக்கில் வருவார். அது இந்த தண்டர்பேர்டு கிடையாதுங்க. இதுக்கு முன்னாடி நான் சொன்னேன் இல்லையா, அந்த லீனான இன்ஜின் கொண்ட அந்த தண்டர்பேர்டு, அதுவும் சிங்கிள் சீட்டு. பின்னாடி அவருக்கு பெண்களை ஏற்றுறது பிடிக்காது. அதனால இங்கே பின்னாடி இருக்கிற ப சீட்டை கலட்டிட்டு சிங்கிள் சீட்டில் அப்படியே அலாய்வீல் போட்டுட்டு ஜம்முன்னு டுப்பு டுப்பு டுப்புன்னு வருவாப்புல. அதை பார்க்கும்போதே ஒரு மேன்லியா ஒரு ம், அது என்ன சொல்றது, அந்த ரக்கட் பாயோடைய லுக் அதில் இருக்கும். ஸோ நைன்டிஸ் கிட்ஸுக்கு ரொம்ப பிடிச்ச அந்த லுக் வைஸில் தான் அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா என்டிசர்னு ஒரு யமகாவில் ஒரு பைக் விட்டாங்க. அந்த பைக்குக்கு அப்புறம் இப்போ பஜாஜில் ஒரு பைக் விட்டாங்க. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா அவெஞ்சர் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த பைக் எல்லாமே டூரிங்க்கு இருந்தாலுமே ஒரு லுக் வைஸ்லேயும் ஒரு பவருக்குலையும் இந்த தண்டர்பேர்டு த்ரீ ஃபிஃப்டிலாம் அட்டகாசம் பண்ணிச்சுங்க. இந்த பைக்குடைய பவர் பார்த்தீங்கன்னா nineteen point eight B H P power தான். ஆனாலும் அந்த nineteen point eight B H power சூடானா சுல்லாம் சுருக்கெடுத்துருவாங்கிற மாதிரி இன்ஜினை நீங்கள் ரவ் பண்ண பண்ண இன்ஜின் சூடாச்சுன்னு வைங்களேன், நீங்கள் வந்து இப்போ இருக்கிற லைட் வெயிட் பிளாஸ்டிக் பாடி பைக்கில் நீங்கள் கூட ஃபீல் பண்ண முடியாது. கிட்டத்தட்ட எட்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டரு லடாக்குக்கு இந்த என்னுடைய தண்டர்பேர்டு த்ரீ ஃபிஃப்டியில் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒனில் போயிட்டு வந்தேன். எனக்கு நான் ஸ்டாப்பாக கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இரநூறு கிலோமீட்டரு இந்த பைக்கை நான் நிறுத்தாமல், அதாவது டீ காப்பி குடிக்கிறதுக்கும் பெட்ரோல் போடுறதுக்கு மட்டும்தான் நிறுத்தியிருக்கிறேன். மற்றபடி நிறுத்தாமல் அந்த டைம் கொரோனா டைம்ங்கிறதுனால நான் டெல்லியிலேருந்து பெங்களூர் வரைக்கும் வந்தேன். ஸோ இப்படி ஒரு நான் ஸ்டாப்பாக போகிறதுக்கும் தரமான ஒரு இன்ஜினோட பட்டக்ஸ் எதுவுமே பெரிய அளவில் பெயின் இல்லாமல் ரிலாக்ஸ் பொசிஷனில் பைக் ஓட்டுறதுக்கு இந்த பைக் நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இவ்வளவு நான் பாராட்டி பேசினாலும் இந்த பைக்கு ஒரு சில விஷயங்களை நம்மளை பாடுபடுத்த தான் செய்யுது. ஏன்னா நான் சொன்ன மாதிரி பேக் வீலுக்கு ஒருவேளை பஞ்சர் ஆயிடுச்சுன்னா அதை கழட்டி மாட்டுறதுக்குள்ள எந்த மெக்கானிக்குக்குமே தெரியாது. ரொம்ப டேலண்டான மெக்கானிக் மட்டும்தான் அதை கரெக்டாக மாட்ட முடியும். இன்னும் ஷோரூமில் கூட நிறைய நேரம் அவங்களால சரியாக மாட்ட முடியாமல் அந்த செயினை கொஞ்சம் மாற்றி வச்சிடுறாங்க. இல்லைன்னா திருப்பி மாட்டுறதுக்குள்ள அவங்க படாத பாடு படுறாங்க. அதே மாதிரி ஃப்ரண்ட்டில் பஞ்சர் ஆச்சுன்னா கூட அதில் வந்து அந்த ஸ்பீடாமீட்டர் மானிட்டர் இருக்கு இல்லையா, அந்த ஓஸை வந்து சரியாக வைக்கல அப்படின்னா நமக்கு ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் பழுத்துரும். ஒவ்வொரு வாட்டி ஃப்ரண்ட்டில் பஞ்சர் ஆச்சுன்னா எனக்கு அந்த நிலைமை தான் இது வரைக்கும் நடந்துக்கிட்டு இருக்குங்க. அப்புறம் மெயினாக மக்கள் நிறைய பேர் சொல்கிறது என்ன அப்படின்னா, இந்த பைக்கு ஒரு ஹை மெயின்டெனன்ஸ் பைக்கு. தவறே கிடையாது, அவங்க சொன்னது நூற்றுக்கு நூறு உண்மை. நான் இந்த பைக்கு நான் என்னுடைய கரும்புலி, அதாவது எஸ்டி அட்வென்ச்சர்னு ஒரு பைக் வாங்குறதுக்கு முன்னாடி இந்த பைக்குக்கு மாதம் மாதம் மூவாயிரம் ரூபாய் எக்ஸ்பென்சஸ் எடுத்து வச்சிருவேன். அதை செலவும் பண்ணிடுவேன். அதை தாண்டி இந்த சர்வீஸ் டைமு அந்த மாதிரி டைம்லாம் வரும்போது இன்னுமே கொஞ்சம் கூடுதலாகும். அப்புறம் ஒரு ஆறு மாதம் இல்லை ஒரு ஒம்பது மாதத்துக்கு ஒரு வாட்டி ஒரு மேஜரான ஒரு இஷ்யூஸ்லாம் வரும். நம்ம அந்த வண்டி கலகல கலகலன்னு ஆன உடனே அதை எல்லாத்தையும் நல்லா சரி பண்ணணும்னு சொல்லிட்டு கம்ப்ளீட்டாகவே ஒரு ஓவராலாக சர்வீஸ் பண்ண கொடுப்போம். அப்போது பில்லு பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்துலேருந்து பத்தாயிரம் ரூபாய் வந்துடும். ஸோ ஹை மெயின்டெனன்ஸுன்னு யாராவது உங்ககிட்ட சொன்னாங்கன்னா கண்டிப்பாக ஒத்துக்கிடுங்க, கை கட்டி நின்றுக்கிடுங்க.
எனக்கு பர்சனலா இந்த தண்டர்பேர்ட் த்ரீ பிப்டில பிடிச்ச சில விஷயங்கள்ல ஒரு சில விஷயங்கள் என்ன அப்படின்னாச்சுன்னா, இந்த டேங்க் கிட்டத்தட்ட பதினெட்டரை லிட்டருங்க. ஆனா இருபது லிட்டர்னு போட்டிருக்கிறாங்க, பட் பதினெட்டரை லிட்டர் இதோடைய டேங்க் கெப்பாசிட்டி. இந்த டேங்க் கெப்பாசிட்டியை வச்சுக்கிட்டு நம்ம கிட்டத்தட்ட ஒரு நானூறுல இருந்து ஐநூறு கிலோமீட்டர் நான் ஸ்டாப்பா போயிட்டே இருக்கலாம். அதுக்கப்புறம் எனக்கு பிடிச்ச மெயினான விஷயம் இந்த சீட்டு.
அவ்வளோ அழகா இருக்கும். இந்த சீட்டும் பிளஸ் பொசிஷனும் சேர்ந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒரு சோஃபாவில் உட்காந்துக்கிட்டு போற மாதிரி தான் இருக்கும். இதோடைய தை சப்போர்ட்லாம் நல்லா இருக்கிறதுனாலையும் கிரவுண்ட் கிளியரன்ஸ் கம்மியா இருக்கிறதுனாலையும் நான் எங்கேயாவது ஒரு இடத்துல திடீர்னு ஏதாவது ஒரு ம- ம- விஷயம் வந்தா கூட நான் அதை வண்டியை பேலன்ஸ் பண்ணிக்கிறதுக்கும் காலை வச்சு க- வண்டி கண்ட்ரோல் பண்ணிக்கிறதுக்கும் எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் இந்த சீட்டு பிளஸ் கிரவுண்ட் கிளியரன்ஸ். பெரிய விஷயம் என்ன அப்படின்னாச்சுன்னா, நீங்க கட்டையா இருந்தாலுமே இந்த பைக் ஓட்டுறதுக்கு ஈஸியா இருக்கும். இப்போ நான் சீட்டை என்னுடைய சீட்ல கொஞ்சம் குஷன் ஏத்தி இருக்கிறதுனால கொஞ்சம் ஹைட்டா இருக்கிற மாதிரி தெரியுது. பட் நார்மலா பாத்தீங்கன்னா நீ பின்னாடி லக்கேஜ் எல்லாம் வச்சீங்கன்னா நல்ல ஒரு ஸ்டெபிலிட்டி கொடுக்கும். இந்த பைக்ல ரெண்டு பக்கமே வந்து பாத்தீங்கன்னா டிஸ்க் கொடுத்துருக்காங்க. நீங்க ரெண்டாயிரத்தி பனிரெண்டுல இது அப்டேட் ஆகும் போதுமே ரெண்டு பக்கத்துலயுமே பாத்தீங்கன்னா டிஸ்க கொடுத்துட்டாங்க. ஏபிஎஸ் எல்லாமே தண்டர்பேர்டு எக்ஸ்ல தான் வந்துச்சு. ஆனா அதுக்கு முன்னாடியே இந்த ரெண்டு பக்கமும் டிஸ்க் கொடுத்துருக்கிறதுல கேலிபர் பிரேக் சிஸ்டம் இருக்குது. ஸோ அதனால அதோடைய பிரேக் பயங்கரமா இருக்கும்.
Royal Enfield Thunderbird three fifty three forty six C C single cylinder four stroke twin spark air cooled engine அப்படின்னு சொல்லிட்டு நைன்டீன் பாயிண்ட் எயிட் பிஹெச்பி பவரை ஐயாயிரத்தி இரநூத்தொம்பது ஆர்பிஎம்ல கொடுக்குது. இருபத்தி எட்டு என்எம் டார்க்கை வந்து பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி ஐநூறு ஆர்பிஎம்ல கொடுக்குது. இதோட கிரவுண்ட் கிளியரன்ஸு நூற்றி முப்பத்தஞ்சு எம்எம். அதே மாதிரி சீட் ஹைட்டு பார்த்தீங்கன்னா செவன் செவன்ட்டி ஃபைவ் எம்எம் இருக்குது. ட- கொஞ்சம் கட்டையானவங்க கூட ஓட்டிக்கலாம். வெயிட் பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூற்றி ஏழு கிலோ இருக்குங்க. இதுதான் பெரிய ஒரு டாஸ்க்கான விஷயம். ஃப்ரண்ட்லேயும் பேக்லேயுமே உங்களுக்கு டூ எயிட்டி எம்எம்க்கு டிஸ்க் பேட் கொடுத்துருக்காங்க. ரியர்லையுமே பார்த்தீங்கன்னா எல்இடி டெயில் லேம்ப் கொடுத்துருக்காங்க. பட் இண்டிகேட்டர்ஸ் எல்லாமே வந்து பல்பில் தான் கொடுத்துருக்காங்க. பின்னாடியும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய டயர் கொடுத்துருக்காங்க. எயிட்டீன் இன்ச் வீலில் ஒன் டுவெண்ட்டி செக்ஷனில் டயர் கொடுத்துருக்காங்க. எல்லா பைக்லையுமே உங்களுக்கு லெஃப்ட் சைடில் தான் செயின் ஸ்ப்ராக்கெட் இருக்கும். பட் நம்ம தண்டர்பேர்டில் லெஃப்ட் சைடில் டிஸ்க் கொடுத்துறதுனால செயினை ரைட் சைடில் தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ நிறைய பஞ்சர் ஓட்டும் போது இதை கழட்டி மாட்டுறதுக்கு பயங்கர கஷ்டமாக இருக்குங்க. ஃப்ரண்ட்டில் உங்களுக்கு எல்இடி டிஆர்எல் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி அதுக்கு நடுவில் ப்ரொஜெக்ஷன் ஹெட்லாம்ப் கொடுத்துருக்காங்க. மேலே வந்து ஹாலஜன் தான் கொடுத்துருக்குறாங்க. இந்த மூணுமே சேர்ந்து பக்கா பவர்ஃபுல்லாக இருக்குதுங்க. இருந்தாலுமே எக்ஸ்ட்ரா லைட் போட்டுக்கிறது லாங் ரைடர்ஸுக்கு கொஞ்சம் நல்லது தான். ராயல் என்ஃபீல்டில் முத முதல்ல உங்களுக்கு டிஜிட்டல் கன்சோல் வந்தது நம்ம தண்டர்பேர்ட் த்ரீ ஃபிஃப்டியில் தாங்க. உங்களுக்கு ஆர்பிஎம்மும் ஸ்பீடாமீட்டர் மட்டும்தான் மேலே வந்துடுது. மற்றபடி உங்களுக்கு கிலோமீட்டர்லேருந்து டைமர்லேருந்து பெட்ரோலுடைய இண்டிகேஷனு, ஓடோமீட்ரு, அப்புறம் ட்ரிப்பு, உங்களுக்கு ட்ரிப்பு ஏ ஒன் இதெல்லாமே பொறுத்து சர்வீஸ் ரீமைண்டர் எல்லாமே இந்த இடத்துல வந்துடுதுங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயமா ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல இந்த வண்டியில் கொடுத்துட்டாங்க இவங்க. அதே மாதிரி டேங்க் சைஸை டுவெண்ட்டி லிட்டரு கொடுத்துட்டு டேங்கோடைய மூடியை வந்து பார்த்தீங்கன்னா சைடில் கொடுத்துருக்குறாங்க. ஏன்னா டூரிங் பண்ணுறவங்கெல்லாம் டேங்க் பேக்குங்கிற ஒரு விஷயத்த இங்கே வைக்கும்போது அவங்களுக்கு பெட்ரோல் போடுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு ரைட் சைடில் தூக்குனாப்புல வச்சுட்டாங்க. இது இப்போ வரைக்குமே எனக்குமே நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம் தாங்க. ராயல் என்ஃபீல்டு அதே மாதிரி தண்டர்பேர்ட் த்ரீ ஃபிஃப்டின்னு சொல்லி போட்டிருக்கிற இந்த ப்ரொஜெக்ஷன் எம்பளம் வந்து இப்போ மார்க்கெட்டில் கிடைக்கிறது இல்லை. ஸோ அதனாலேயே பழசானாலும் யாருமே இதை ரிமூவ் பண்ணாமல் அப்படியே வச்சு வண்டியில் ஓட்டிக்கிட்டு இருக்காங்க.
இது த்ரீ ஃபிஃப்டி அப்படிங்கிறதுனால இன்னைக்கு ராயல் என்ஃபீல்டில் வராத ஒரு விஷயம் கிக்கரு. ஸோ அந்த ஒரு விஷயத்தை இந்த பைக்கில் அப்போவே கொடுத்துட்டாங்க. தண்டர்பேர்டு த்ரீ ஃபிஃப்டியில் வந்து பார்த்தீங்கன்னா செல்ஃப் ஸ்டார்ட்டும் இருக்குது, அதே மாதிரி கிக்கருமே இருக்குது.
ஸோ நான் இந்த வீடியோவை மேக் பண்ணதே ஒரு ஓஜி ஒரிஜினலான ஒரு மோட்டார் சைக்கிளை நீங்கள் இன்னும் பார்க்கல, அதனால தான் உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோவை நான் ப பகிரணும் அப்படின்னு சொல்லி பகிர்ந்திருக்கேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் உங்களுக்கு, பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட இருக்கிற பெல் ஐக்கானும் டிங் டிங்னு கிளிக் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த ராயல் என்பீல்ட் THUNDERBIRD three fifty உங்கள் நண்பர்கள் யாருக்காவது பிடிக்கும்னா அவருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விட்டுட்டு, பாரு மாப்பிள்ள உன்னுடைய வண்டியை ஒருத்தன் வீடியோ போட்டிருக்கான், நல்லா இருந்தால் அவனையும் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுன்னு சொல்லி சொல்லி விடுங்க. சரியா? ஓகே, நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.